Let the world hear his word.
கர்த்தரால் புகழப்படுகிறவனே உத்தமன். 2 கொரிந்தியர் 10வது அதிகாரம் 18வது வசனம். ஆபிரகாம் லிங்கன் 1865ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி சுட்டுக் கொல்லப்பட்டார். அப்போது அவருடைய பாக்கெட்டில் இருந்த பொருட்கள் அவருடைய மகனிடம் ஒப்படைக்கப்பட்டன. 70 ஆண்டுகள் கழித்து அது மீண்டும் பொது நூலகத்திற்கு வந்தது. அப்போதுதான் அதில் என்னென்ன பொருட்கள் இருந்தன என்பது வெளி உலகத்திற்கு தெரிய வந்தது. அதில் அவருடைய கண்ணாடிகள், 2 பாக்கெட் கத்திகள், ஒரு வெள்ளை நிற கைக்குட்டை, அதில் சிவப்பு எழுத்துக்களில் ஏ லிங்கன் என்று எழுதப்பட்டிருந்தது. மேலும் அந்த பொருட்களோடு 8 பேப்பர் கட்டிங்ஸும் இருந்தன. அந்த செய்தித்தாள்கள் ஒன்றில் லெட்டர் டு the editor என்ற பகுதியில் ஆபிரகாம் லிங்கன் ஒரே குறிக்கோளோடு செயல்படுவதை புகழ்ந்து எழுதியிருந்தார்கள். அதைத்தான் ஆபிரகாம் லிங்கன் பேப்பரிலிருந்து வெட்டி எடுத்து தன் பாக்கெட்டில் வைத்திருந்தார். மிகப்பெரிய ஜனாதிபதிகள் கூட மக்கள் தங்களை புகழ்ந்து எழுதுவதை மிகவும் விரும்புகிறார்கள். நாம் உண்மையாய் வேலை செய்யும் போதும் சிறப்பான வெற்றிகளை பெறும்போதும் மற்றவர்கள் நம்மை பாராட்டினால் மிகவும் சந்தோஷப்படுகிறோம். நாம் கௌரவிக்கப்படும் போது எடுத்த போட்டோக்கள், வாங்கிய பதக்கங்கள், கேடயங்கள் மற்றும் கோப்பைகளை பத்திரமாக வைத்திருக்கிறோம். மனிதர்களால் புகழப்படுவதை விட அல்லது நம்மை நாமே புகழ்ந்து கொள்வதை விட தேவனால் புகழப்படுகிறவர்களை உத்தமர்கள் என்று வேதம் கூறுகிறது. தேவன் யோபுவின் செய்கைகளை எல்லாம் கவனித்துக் கொண்டே இருந்தார். யோபுவை நினைக்கும் போதெல்லாம் அவர் மனம் மகிழ்ந்தது. யோபுவை பாராட்ட தக்க தருணத்தை தேடிக்கொண்டிருந்தார். சாத்தான் வந்து யோபுவை பற்றி தேவனிடம் சொன்னபோது தேவன் உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிறவனுமாகிய அவனைப் போல பூமியில் ஒருவனும் இல்லை என்று யோபுவை புகழ்ந்தார். அதே போல தேவன் தாவீதை என் இருதயத்துக்கு ஏற்றவனாய் கண்டேன் என்று தாவீதை பாராட்டினார். ஆம் பிரியமானவர்களே, தேவன் நம் ஒவ்வொருவருடைய செய்கைக்கும் தக்க பலனை வைத்திருக்கிறார். தம்முடைய நாமத்தின் நிமித்தம் நாம் காண்பித்த அன்புள்ள பிரயாசத்தை மறந்து விடுவதற்கு அவர் அநீதியுள்ள தேவன் அல்ல. மறக்காமல் ஏற்ற நேரத்தில் நம்மை நினைவு கூறுகிறவர். யோபுவை பாராட்டின தேவன் பாராட்டோடு நின்று விடாமல் யோபுவை இரண்டத்தனையாய் ஆசீர்வதித்தார். அதே போல தாவீதை தம் இருதயத்துக்கு ஏற்றவராய் கண்ட தேவன் அவரை வர வர விருத்தியடையவும் செய்தார். ஆம் பிரியமானவர்களே, நீங்கள் நன்றாய் வேலை செய்த போதும் நீங்கள் வெற்றியை குவித்த போதும் உங்களை யாரும் பாராட்டவில்லை என்று வருத்தப்படாதிருங்கள். நாம் தேவனால் புகழப்படுவதை மட்டுமே விரும்ப வேண்டும். நாம் செய்கிற கிரியைகளுக்கு தக்க நம்மை உண்மையாய் பாராட்டி அதற்கு பிரதிபலனை தருகிறவர் நம் தேவனாகிய கர்த்தர் ஒருவர் மட்டுமே. ஆகவே தேவனுடைய பாராட்டுதலை பெற்றுக்கொள்ளும்படியான வாழ்க்கை வாழ தேவன் நமக்கு உதவி செய்வாராக. God bless you. Have a godly day.